அதுக்காண்டி அக்கா தங்கச்சியாடா கூட்டி விடுவ?
பத்தல. இவங்க ரெண்டு பேரும் வந்தாருங்க, இவங்க அனுப்பி விட்டேன்.
அப்ப மாமா காரணடா நீ.
நான் என்ன செய்ய? நான் என் பத்து என் பொழப்புக்கு நான் என்ன செய்ய? எல்லாம் போச்சு.
நீ பெரிய ஆம்பளையா?
நான் மணி மணி பொம்பளையா?
நீ பெரிய ஆம்பளை.
ஏய்
இங்க பாரு, பொம்பளை இல்லாம அந்த உலகத்துல எதுவுமே கிடையாது.
இந்த ஆம்பளை இல்லாம எதுவும் வாழாட்ட முடியாது.
இந்த பொம்பளை இல்லைன்னு வச்சுக்க, ஆம்பளை வரைக்கும் நாரி போயிரும் நாரி.
நீ பொம்பளை இல்ல பெருசு.
நான் பொம்பளை எதுல பெருசுன்னு கேக்குறேன். நீ நிக்கிற பூமாதேவி யாரு?
பொம்பளை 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 பொம்பளை
என்னது? காஞ்சி காமாட்சி யாரு? மதுரை மீனாட்சி யாரு? காசி விசாலாட்சி யாரு? கங்காதேவி யாரு? பார்வதி அம்மா யாரு? ஜக்கம்மா யாரு? ரணாரு கோத்தா யாரு? உங்க அக்கா, தங்கச்சி, உங்க கொழுந்தியா, உன் மாமியா, உன் மக, எல்லாரும் பொம்பளை தானே?
பொம்பளை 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 பொம்பளை.
இங்க உட்கார்ந்துருக்க தாய் குழம்புறம்
எங்க ஆத்தா மாதிரி, எங்க அம்மா மாதிரி, சின்னம்மா மாதிரி, பெரியம்மா மாதிரி பொம்பளைதான்.
பொம்பளை தானே? நாங்க மூணு பேரும் விளக்க மாத்தெடுத்து உச்சி மண்டையில அடிப்பண்டா.
நீ அவசியம் அது தெரியல.
அதிசய பிள்ளைகள். உம் பொம்பளை தானே?
பொம்பளை பொம்பளையா பொம்பளைதான்.
இந்த பூமாதேவி பொம்பளை தானே? இந்த பூமாதேவி இல்லைன்னா உன் பொழப்பு நாரி போயிரும்டா நாரி, வெக்கா கட்டவனே.
இது பொம்பளை, இது பொம்பளை.
அம்மா பொம்பளை தானே? எந்திரலாவா? ஏலே ஏ
தப்பா இந்த தப்பு
சப்பானி முண்டையா, இந்த பொம்பளை இல்லாட்டி நீ இப்ப நல்லா இருப்பியாடா? என் பூமாதேவி இல்லைன்னு வச்சுக்க, நீ செத்து போயிருவடா.
பூமாதி பொம்பளை அம்மா.
பொம்பளைடா. எங்க அக்கா தேவி இல்லைன்னு வச்சுக்க, உன் பொழப்பு நாரி போயிரு நாரி.
உன் பூமாதேவி, உன் கங்காதேவி, உங்க பொம்பளை எங்களுக்கு என்னென்ன பாடுபடு தெரியுமா?
ஆ ஆ என்ன பாடுபடுறாங்க?
காலையில எந்திரிப்போம், நேர ரோட்டா பக்கம் போவோம், யாருமே இல்லையில.
எந்திரிச்சு ஐசி சிச்சி, யாருமே இல்ல இல்ல.
யாருமே இல்ல. ஓ
என்னமோ செய்ய போறியான். சுச்சு சுச்சு சுச்சோ, நார் அடிக்க போறானே. ஐயோ கடவுளே. ஓ கேவலப்படுத்திட்டியான், கேவலப்படுத்திட்டியான்.
பூமாதேவி நாரி போயிடலாம்.
நாரி போச்சு. அடுத்து நீ என் கங்காதேவி வீட்டு தான்டா வரணும்.
யாரு
சாண்டைய குட்டிக்கு.
மரியாதை போயிட்டு பார்த்தா குண்டா மால அம்மா குண்டா இருந்தா இல்ல
என்னது? எங்க ஆத்தா கெண்டகால் மசுரம் கூட நீ பார்த்துருக்க மாட்ட.
பார்க்க மாட்டேன்.
இந்த கப்பை எடுத்துக்கடா, கப் எடுத்து நக்கு. என்ன செய்ய போற?
இருமா,
சீ,
இது என்ன
தண்ணி.
லூசு முண்டை கப்புடி இது.
ஆஹா, அறிவாளிடா. கப்பு தண்ணிடா, தண்ணி.
கப்பு
கப்புக்குள்ள இருக்க தண்ணி.
தண்ணியில் என்னென்ன தண்ணி இருக்கு?
நல்ல தண்ணி, உப்பு தண்ணி, ஆத்து தண்ணி, ஊத்து தண்ணி, கடல் தண்ணி, சாக்கடை தண்ணி, எல்லா தண்ணியும் இருக்குடா.
சாராயம் இருக்கு,
ஆஹா,
பிராண்டி இருக்கு, ஓல்கா இருக்கு, ஓல்கா ஓல்கா ஓல்கா.
ஐ சி ஓட்கா. ஆ இப்படித்தான் தெரியுமா உனக்கு?
ஆ
இப்படித்தான் சாராயம் பேரு இப்படித்தான் தெரியும்.
ஆ ஆ
பொம்பளை நான் சொல்லவா? சாராய பேரை நான் சொல்லவா? ஓல்டு மங்கு எக்ஸ்பிரஸ் நூத்தி அஞ்சு diamond rum black pearl honey day doctor mention club royal palace pink vodka பதினெட்டு நாற்பத்தெட்டு இது மாதிரி ஏகப்பட்ட சரக்கு இருக்குடா. இன்னும் இவன் இந்த ஓட்கா அந்த நூத்தி நாற்பத்தஞ்சு இந்த லெமன் பக்காடியிலே திரியிறியான்.
ஏமா இதை நீ சாப்பிடுறியா, எங்க ஒப்பை சாப்பிடுறியா, இல்லை கோத்தா சாப்பிட்றாளா?
என்ன எங்க அப்பா எங்க அப்பா இருக்கானே.
ஆனால் சரக்குலையும் கேள்விப்பட்டிருக்கீங்களே. ஆனால் சாப்பிட நம்ம நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு மேலே போக மாட்டோம். இல்லை டைமு ரம்மு இல்லை எக்ஸ்பிரஸ் போட்டு வந்தா உள்ளே வந்தா
ம் வந்தா ரெண்டா கழிச்சிருவாரு.
இப்பெல்லாம் எதுக்கு தெரியல தெரியுமா?
நாய் கடிக்க ரோட்ல படுத்து கிடப்ப.
ஏமா இவங்களே டெல்லியில வீடியோ எடுக்கிறாங்க.
என்னடா எப்படி
காலையில போவாங்க, பிஏ வயக்காட பக்கம் போய் நான் போனா என்ன செய்வாரு பாத்தியா?
போய் போய் ஆ ஆ
ஆட்டமெல்லாம் புடிச்சு போச்சு. நான் வந்து போய் ரோட்ட பக்கம் போய்க்கிறீங்க.
போயிட்டு செல்லுல வச்சு ம் மீனா வைதேகி ஆஹா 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 ஓஹோ என்னது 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 வீடியோ பார்த்து என்ன செய்வாங்க?
அது செல்லுல பாத்தியா? காயத்திரி மீனா கைதையி வீடியோ பார்த்துட்டு என்ன மேல தம்பி ஏறின்னு பார்த்தா இங்க அடிச்சுக்கிட்டாங்க.
ஆ ஆ என்னன்னு செல்லுல வீடியோ பாக்குறாங்கடா.
ஏ செல்லுல பாக்குறாங்க. உன் பூமாதேவி நாரி போச்சு, உன் கெங்காவதி பாடுறா.
நாரி போச்சு. ஐயோ நக்குறானே கருமம். உங்க அண்ணே வாயில வை சப்பட்டு.
உன் பூமாதேவி நாரி போச்சு, கெங்காவதி நாரி போச்சு.
நாரி போச்சு நாரி போச்சு.
ராஜாரி ஏ
சரி எங்க கங்காதேவி இருந்துச்சு, எங்க கங்காதேவியை வச்சு கழுவிட்ட.
ஏ
எங்க கங்காதேவி இல்லாட்டி என்ன செய்வ?
அப்படியே ரோட்டு வழியே போவேன்.
போய் செத்துரு. ஆத்தாடி குண்டி துடைக்க கல்ல பாருப்பா, தண்டி கல்லுன்னு. குண்டி துடைக்க எத்த தண்டி கல்லாடா? சரி, அந்த கல்லு இல்ல என்ன செய்வ?
பேப்பர்
அந்த பேப்பரும் இல்ல என்ன செய்வ?
பேப்பர் உள்ளதுங்க.
அந்த கம்பும் இல்ல என்ன செய்வ?
என்னது சின்னி இருக்காங்க, சின்னி அந்த சின்னி
அந்த கம்பு இல்ல என்ன செய்வ? இருக்கா துணி
இது இருப்பா, இது இருப்பா.
விரிச்சு எடுத்து. சரி, அந்த துணியும் இல்ல என்ன செய்வ? நக்கலிச்சுட்டே வந்துருவியா? குண்டியெல்லாம் புண்ணா போயிருமுடா, பொச கட்டவனை எந்திரா. நீ எல்லாம் ஒரு ஆம்பளை. இங்க பாரு, உன் ஆம்பளை பெருசுன்றல, உன் ஆம்பளை பெருசுன்றல, உன் ஆம்பளை வருகிறது பூரா நல்லா ஜோரா ஒரு கை தட்ட சொல்லு.
ஆமா ஆமா.
ஆம்பளை பூரா கையா தட்டினாங்க.
அப்ப கையை அடிச்சாங்க.
இங்க பாரு, ஆம்பளை பூரா கை தட்டினாங்கல்ல, எல்லாருமே இப்போ ஒரு தடவை ஜோரா விசில் அடிக்க சொல்லு.
இல்லை இல்லை
ஜோரா கை தட்டிட்டு விசில் அடிக்க சொல்றா.
சரி.
விசில் சவுண்டு பத்தல.
கண்ணாயிரம் கண்ணாயிரம், நீ முத ஆம்பளையா?
ஆ ஏன்
இல்ல உன்னை பார்த்தா எனக்கு டவுட்டாவே இருக்கு வந்ததுல இருந்து.
வாப்பா ஊம்பு போவோம்.
எங்க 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 ரூமுக்கு போய் என்ன பண்ண போற?
இந்த தெசையில அப்படி இப்படி பாம்புல அப்படி இப்படி பார்ப்போம்.
ஆ
அவுத்து அவுத்து தர மோந்து பாக்குறியா?
ஆட்ட முடியல.
இங்க பாரு, ஒழுங்கா ஒரு பொம்பளை பிள்ளைங்கிட்ட வாங்கம்மா, உட்காருங்கம்மா, சாப்பிடுங்கம்மா அப்படி பேசிய.
பொம்பளை பிள்ளையா
ஆ ஆ ஆ எச்சி தெறிக்க தள்ளி நின்னு பேசு.
சாப்பிட்டீங்களா? பால் சாப்பிட்டீங்களா? பால் சாப்பிட்டீங்களா?
உன் பழத்தை கொண்டு போய் இதுல வச்சு தேய்.
ஆஹா, ஒழுங்கா மரியாதையை பத்தி எவ்வளவு தாய்மார்கள் உட்கார்ந்துருக்காங்க. எங்க தாய்மார்களை பாத்தியா எவ்வளவு அழகா கடமை கண்ணியம் கட்டுப்பாடோட அடக்க ஒடுக்கமா உட்கார்ந்துருக்காங்க. கண்ணாயிரம், நானும் ஊர் ஊருக்கு பாக்குறேன், உங்க ஆம்பளைங்க போற நட்டம் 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 நட்டமா தொங்க போட்ட மாதிரியே நிக்கிறாங்க கையும் காலையும்.
ஏன் நிக்கிறாங்க?
ஏன் நிக்கிறாங்க?
ஏன் நிக்கிறாங்க?
எல்லாம் குடும்ப கட்டுப்பாடா?
கட்டுப்பாடுலாம் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கையை மடக்கிடலாம், இந்த கையை மடக்கிடலாம், இந்த காலை மடக்கிடலாம், இந்த காலை மடக்கிடலாம். இதை மடக்கி உட்கார முடியாது.
உட்கார முன்னாடி வா, எல்லாருக்கும் சுண்ணத்து பண்ணி விட்டுறேன்.
இது ஒடிச்சாலும் வளையாது.
ஆ
அதனால நிக்கிறாங்க, நட்டம் வைக்கிறாங்க.
அப்படியா? உனக்கு எனக்கும் சண்டையெல்லாம் வேணாம்.
சண்டை வேணாம்.
நீ ஆம்பளை பெருசுன்னு சொல்றேல, நான் பொம்பளை பெருசுன்னு சொல்றேன்.
ஆமா சரி.
இதே ஊர்ல நான் பொம்பளை உன்னைய தூக்கிட்டு இந்த கிரவுண்டையே சுத்தி வந்துருவேன்.
ஆ ஆ சரி.
நான் சுத்தி வந்துட்டேன்னா நாங்க பொம்பளை தான் பெருசு, நீ ஒத்துக்கிறணும்.
ஆ சரி.
நீ என்னைய தூக்கிட்டு கிரவுண்டெல்லாம் சுத்த வேணாம், இங்க இருந்து நான் அது வரை நடந்து போ.
ஆ சரி. ஆ
நீ நடந்து போயிட்டேன்னா நீ ஆம்பளை பெருசு, நான் ஒத்திக்கிறேன்.
வாழே வாழி மம்மா மாற அலே, நீ நம்ம ஓக்கப்படாது, ஓத்துட்டு போகக்கூடாது. நம்ம ஓத்துட்டு போறோம். அண்ணே அண்ணே, நீ அடி அடி அண்ணே, நீ அடி அடி
ரெடியா? நீ என்னைய தூக்குறியா நான் உன்னைய தூக்குவா?
முதல்ல நீ என்ன தூக்கு.
நான் உன்னைய தூக்குவா முதல்ல. ரெடியா? ரெடியா?
நான் வாரேன் வா. நீ யாரும் நீ யாரும் விட மாட்டானே.
கண்ணாயிரா வாயை பூட்டியா?
நீ
ஏதாச்சும் ஆத்தா நாளை ஏதாச்சும் வரட்டும், அப்ப பாத்துக்கோ. பேசுங்க சுரண்டி அடிட்டு போயிடுவோம். பேசாம பாரு.
அண்ணே அண்ணே, கொஞ்சம் கூழ் ஆண்டி போ.
ஆ, இந்தா கொண்டு. ஏ பாப்பா.